வணக்கம். மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்பை பார்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கிறார் மோடி, இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவில் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது நம்முடைய பிரதமர் மோடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்தியர்கள் 119 பேரை நாடு கடத்தி இருக்கிறார் ட்ரம்ப். இது தொடர்பாக மோடி கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு மோடி அவர்கள் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியமானது. இந்தியா அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் நாங்கள் எப்போதும் ஒரே கருத்தில் தான் இருக்கிறோம். அதாவது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் இருப்பதாக கண்டறியப்படும் எந்த இந்தியரையும் இந்தியாவிற்கு அழைத்து செல்ல நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் மோடி. அதாவது ட்ரம்பு கிட்ட முழுமையாக சரணடைந்திருக்கிறார் என்பதுதான் இதனுடைய பொருள். இப்போ இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க நாடு கடத்தக்கூடியதை வந்து அமெரிக்கா இன்னைக்கு இல்லை பண்றது, அது பல காலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெனிசுலா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, அங்கே வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வெனிசுலாவில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது எந்த விதமான ஆவணமும் இல்லாமல் அமெரிக்காவில் குடியேறியவர்கள், அவர்களை அழைத்து செல்வதற்கு வெனிசுலா தனியாக விமானம் அனுப்புது. நீ வந்து உன்னுடைய இராணுவ விமானத்தில் அனுப்பிட்டு வந்தாலும் நாங்கள் அதை ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் விமானத்தை அனுப்புகிறோம், எல்லா விதமான மரியாதையோடும் எங்களுடைய குடிமகன்களை அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த விமானம் அனுப்புகிறாங்க. இப்போ நமக்கு சொந்த விமானம் இருக்கா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இல்லாத துறைக்கு ஒரு அமைச்சரை போட்டிருக்கிறோம். விமானத்துறைக்கு ஜோதிராதித்ய சிந்தியாங்கிற ஒரு அமைச்சரை போக்குறது இந்தியாவில் தான் மிகப்பெரிய, அது ஒரு வேடிக்கையான விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா, நேற்றுக்கு செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. செய்தியாளர் சந்திப்பில் பொதுவாக 12 வருடங்களாக செய்தியாளர்கள் என்றால் மோடி எப்படி செயல்படுவார் என்பது தெரியும். ஓ my God என்று சொல்லிக்கொண்டு ஓடுவதுதான் வழக்கம். ஆனால் அங்கே ட்ரம்பும் மோடியும் கலந்து கொண்ட ஒரு செய்தியாளர் சந்திப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராம்ப்டர் ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவருக்கு ஒரு கேள்வி வருது அப்படின்னா அடுத்த கட்டத்திலேயே பதில் தேவைப்படும். ஏன்னா நேரடியாக பதில் சொல்வதற்கான கெப்பாசிட்டி மோடிக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ரெண்டு ப்ராம்ப்டரோட உட்கார்ந்துருக்கிறார். இப்போ திடீரென்று ஒரு செய்தியாளர், அமெரிக்க பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அதானி குறித்து ட்ரம்புடனான சந்திப்பில் பேசினீர்களா என்ற கேள்வி எழுப்புகிறார். இந்த கேள்வியை மோடி எதிர்பார்க்கவே இல்லை. திடுப்புன்னு அலறிட்டார். ஏன்னா என்னடா இது, இங்கே வந்தால் நம்மளை சுமூகமாக வல்லவர் நல்லவர் 56 இன்ச்சு டபுள் இன்ஜின் விஸ்வகுரு இப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா, என்னடா நீ அதானிக்காக பேரம் பேசுறதுக்கு தான் ட்ரம்பு கிட்ட வந்திருக்கிறியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறான் அமெரிக்க பத்திரிகையாளர் ஒருத்தர். திணறிட்டார். கொஞ்ச நேரம் அப்படியே எச்சிலெல்லாம் முழுங்கி தண்ணியெல்லாம் குடிச்சதுக்கப்புறம் அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்றார்.
அதானியும் ஒரு இந்தியர், ஒவ்வொரு இந்தியரும் எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கம். இரு நாடுகளுக்கு இடையிலான உரையாடலில் தனிநபர் விஷயங்களை நாங்கள் பேசவில்லை. <laughs> மோடி சொல்றாரு. ஆஸ்திரேலியாவுக்கு சுரங்க ஒப்பந்தம் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய வங்கியினுடைய முதன்மை அதிகாரியெல்லாம் அதானிக்காக மோடி கூட்டிட்டு போனார் அப்படிங்கிறது, இலங்கைக்கு மின்சார ஒப்பந்தம் பெறுவதற்காக மோடியே நேரடியாக பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்கு, யாரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் பண்றார் இல்லையா? ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். இந்திய மக்களை தொடர்ந்து அப்படி ஏமாத்திட்டு இருக்க முடியுமா? முடியாது. நான் ஒன்று கேட்குறேன், அமெரிக்கா செய்திருப்பது என்பது சாதாரண விஷயமாங்க? அமெரிக்கா செய்திருப்பது மனித உரிமை மீறல் விஷயம். கை கால் விலங்கு போட்டு இந்திய மக்கள் 40 மணி நேரம் சிறுநீர் கூட கழிக்க முடியாமல், சாப்பாடு கூட இல்லாமல் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இங்கே கொண்டு வந்தா, குறைந்தபட்சம் மோடி ட்ரம்பை பார்த்து இது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. என்ன இங்கே இந்தியர்கள் என்ன இழிச்சவாயர்களா? எங்கள் மக்கள் இந்தியர் இழிச்சவாயர்களா? இப்போ அதானி விஷயத்தில் எல்லா இந்தியர்களும் ஒன்றுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி சொல்கிறீங்க இல்லையா? அப்போ கைவிலங்கு போட்டுட்டு வந்த இந்தியர்கள் என்ன? அப்போ அவர்களுக்காக நீங்கள் பேசணும் இல்லையா? ஆனால் அதை நீங்கள் பேசுனீங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் அதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சரண்டர் ஆகிட்டு தானே வந்திருக்கீங்க. அது மட்டுமா? நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், கடந்த ட்ரம்ப் மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவிற்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரே ஒரு சம்பவத்தை யாராவது செஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? ஒரே ஒரு விஷயத்தை ட்ரம்போ மோடியோ சேர்ந்து நண்பர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா இந்தியாவிற்கு செய்த நன்மை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்ட முடியுமா? முடியாது. அப்படி ஒன்றும் நடக்கலை. ஆனால் நேற்றைய தினம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் மோடி பல ஆயிரம் கோடி மதிப்பில் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இந்திய பெருமுதலாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்திய பெருமுதலாளியின் நலனுக்காக மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கு பிரதமர் மோடிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இங்கே கல்விக்கு ஒதுக்குற நிதி எவ்வளவுன்னு தெரியும், சுகாதாரத்திற்கு இந்தியாவில் ஒதுக்கக்கூடிய நிதி எவ்வளவுன்னு தெரியும், இராணுவத்திற்கு ஆயுதங்கள் வாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்குறீங்க, சரி நல்லது. ஆனால் என்ன நடக்குது? சீனாக்காரங்கிட்ட ஒரு 4000 சதுர கிலோமீட்டர் பகுதியை இழந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. மோடி ட்ரம்ப், அமெரிக்காவுடைய ட்ரம்பிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறாரு. குவித்தால் என்ன இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? இங்கே இந்தியாவுடைய பல பகுதிகளை நாம் சீனாக்காரன்ட்ட இழந்திருக்கிறோம். அதுக்கு பதில் கேட்டால் அது கிடையாது. இப்போ பாருங்க, நீங்க அதானிக்காக பாகிஸ்தான் எல்லையில் 1 கிலோமீட்டருக்கு உள்ளேயே அதானிக்காக சூரிய எரிமின் சக்தி திட்டத்திற்காக சர்வதேச விதிகளை, இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை விதிகளையே சர்வசாதாரணமாக தளர்த்தி இருக்கிறார் மோடி. இதெல்லாம் நிகழ்ந்திருக்கு இல்லையா? இல்லை, இதெல்லாம் சேர்த்து தானே நம்ம பேச வேண்டியது இருக்கு. அப்போ நான் மீண்டும் சொல்கிறேன், இவ்வளவு மோசமாக நடந்து கொண்ட அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் கிட்ட ஒரு வார்த்தை, முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவார் அப்படின்னு இந்திய மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்பா நீ இப்படி பண்ண, உன்னை நான் ஃப்ரெண்டுன்னெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நீ வந்தால் அமெரிக்கா இந்தியாவுடைய அந்த நட்பு வந்து இன்னும் வலுவடையும்னெல்லாம் நான் வடை சுட்டு வச்சிருக்கிறேன், நீ அதையெல்லாம் பண்ணாமல் நீ இப்போ என்ன சொல்கிற, நாங்கள் அனுப்பிட்டு தான் இருப்போம், நீ கூட்டிகிட்டு போயிரு.
அப்படின்லாம் சொல்ல. இப்போ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரான்னு தெரியல. இப்போ மற்ற நாடுகள் மாதிரி எங்களுடைய குடிமகன்களை நாங்கள் தனி விமானம் அனுப்பி நாங்கள் அழைத்து செல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாரான்னு கூட தெரியல. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாளாக இந்தியாவில் விமானங்கள் அனுப்பி, சனிக்கிழமை வந்திருக்கு, இப்போ ஞாயிற்றுக்கிழமை இன்னொன்று வரப்போகுது. இதுக்கு மேலே இன்னும் ஒரு 18,000 பேர் தயாராக இருக்கிறார்கள். சரியா? இந்த இடத்துல நம்ம இன்னொரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்குது. இப்போது இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சியில் இங்கே தங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அமெரிக்காவுக்கு போகிறான். இந்த மாதிரி திருட்டுத்தனமாக போகிறான். அங்கிருந்து திருட்டுத்தனமாக போனவனை கை கால் விலங்கு போட்டு ட்ரம்ப் வந்து இங்கே அனுப்புகிறாரு. இங்கே அனுப்புனவருக்கு என்ன மோடி என்ன பண்ண போகிறாரு? ஏற்கனவே இங்கே இருக்கிறவனுக்கு வேலை இல்லை. இந்தியர்களுடைய இன்னைக்கு இந்திய இளைஞர்களுடைய, ஏன்னா நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு சொன்னவர் இன்னைக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்ததுங்கிறது மட்டும் இல்லை, இருந்த வேலையும் பறித்த பெருமை வந்து மோடிக்கு சேரும். அப்போ வர்றவனுடைய நிலைமை என்னவா இருக்கும்? உண்மையிலே அந்த விமானத்தில் நம்ம எல்லாம் கை கால் போட்டுட்டு வந்தால் அங்கே கூட எப்படியாவது இருந்துடலாம், இங்கே வந்து என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். மீண்டும் பழையபடி இப்போ பட்டினியாக பசியோட எல்லா பிரச்சனையோட தான் இருக்க வேணுமா அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி சொல்கிறாங்க ஏறத்தாழ 50% அதிகமான இந்தியர்களுக்கு 3 வேளை உணவு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலைமை இருக்குது. நம்ம என்ன நினச்சோம்? விஸ்வகுருன்னு சொல்கிறாங்க RSSகாரன், மோடியே விஸ்வகுரு, விஸ்வகுரு போயிட்டு ஏதாவது ஒன்று கெத்தா ஒன்று பண்ணுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் பார்த்தா மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.